காவியம் பாடவா காதலே. ஷரட்டு பாபாப்பா என்னாச்சு?
வாங்கணும் நீலாம்பரி, சீக்கிரம் வாங்கணும்.
வாங்கணுமா? என்னத்த வாங்கணும்? உங்க தங்கச்சி புருஷனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனியே, இப்போ வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே என்ன? அங்க என்ன நடந்துச்சு ஷரட்டு பாபாப்பா?
என்ன நடந்துச்சா? சுமதி அம்மா ரொம்ப பேசுறவ நீலாம்பரி. அந்த வீட்டுல என் தங்கச்சி இருக்க கூடாதா? அது அவிய வீடா?
இது என்ன கதையா இருக்கு? உங்க தங்கச்சிக்காக தானே வீடு வாங்கி பால் காய்ச்சாரு, இப்போ எதுக்கு இப்படி சொல்லியாவ?
அதை தான் நானும் கேட்டேன். அந்த அம்மா அதுக்கு என் புருஷன் பேர்ல தான் இந்த வீடு இருக்கு, இது என் வீடுன்னு சொல்லுது. அந்த அம்மாக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கா, என் தங்கச்சிக்கு எந்த உரிமையும் இல்லையா? இத்தனை வருஷம் நாங்க வாழ்ந்த வாழ்க்கைய கெடுக்க வந்தியலான்னு பேசுது.
தாலி கட்டும்போது இங்க தானே இருந்தாவ, அப்ப வராத நினப்புல எதுக்கு இப்போ வருது? ஏன் பால் காய்ச்சி மீனா இவ்வளவு நாள் அந்த வீட்டுல தானே இருந்தா, அப்ப அவிய என்ன பண்ணிட்டு இருந்தாவ? வந்து சண்டை போட வேண்டியதானே, எதுக்கு இவ்வளவு நாள் கழிச்சு பிரச்சனை பண்ணணும்?
எல்லாத்துக்கும் அந்த அம்மாவோட அண்ணன் தான் காரணம். பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்ல நீலாம்பரி, அங்க வச்சு மாப்பிள்ளைய மிரட்டி இருக்காரு. அதனாலதான் மாப்பிள்ளை பயந்து பயந்து பேசியாரு. மீனாவுக்கும் அவரால் சப்போர்ட் பண்ண முடியல, அந்த பொம்பளைய விட்டு அவரால் வரவும் முடியல.
இப்படி இருக்க மனுஷன் எதுக்கு மீனாவை இங்க இருந்து கூட்டிட்டு போனாரு?
அதான் நீலாம்பரி, அவரை பார்த்து நாலு வார்த்தை கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். எல்லா தப்புக்கும் நீங்க தான் காரணம்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரா? ஓன்னு அழுகுறாரு. அவரை என்னத்த சொல்ல அதுக்கு மேல? வந்த கோபத்துக்கு நாலு அப்பு அப்பலான்னு தான் நினைச்சேன். என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டியிருக்காரு பாத்தியா, அதனாலதான் அவரை சும்மா விட்டுட்டு வந்திருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் முகத்துல நான் முழிக்கணும், என் முகத்துல அவர் முழிக்கணும். என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிட்டாரே, இல்லைன்னா அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்படியோ போட்டோன்னு நான் தனி தெளிச்சு விட்டுருப்பேன். என்னைக்கா இருந்தாலும் என் தங்கச்சி கூட அவர் தானே வாழணும். அதான் நான் வாயை மூடிட்டு வந்தேன்.
சரிங்க, இப்ப என்னதான் வழி? மீனா ஒருத்தி அந்த வீட்டுல இருக்கிறது அவியலுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையா?
பிரச்சனையா தான் இருக்கா நீலாம்பரி. அவ்வளோ பெரிய வீட்டுல அவிய தனியா ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாப்லாம். என் தங்கச்சி அங்க இருக்கிறது அவியலுக்கு பிடிக்கலையா.
ஷரட்டு பாபாப்பா இப்ப என்ன செய்யறது?
அதுக்கு தான் நான் சவால் விட்டுட்டு வந்திருக்கேன் நீலாம்பரி. என் தங்கச்சிக்கு நான் எதிரில் இருக்க வீட்டே வாங்கி கொடுத்து அவளை அங்க குடி வைப்பேன். மாப்பிள்ளையும் என் தங்கச்சியும் தான் சேர்ந்து வாழ்வாவேன்னு.
ஷரட்டு பாபாப்பா வீடு வாங்கி கொடுத்தா மட்டும் அவர் என்ன அவ கூடயா இருக்க போறாரு? சம்மந்தி அம்மாவுக்கும் அவ அண்ணனுக்கும் பயப்படுயாருன்னு சொன்னீங்க, வேற எப்படி அவரு உங்க தங்கச்சி கூட சேர்ந்து வாழ்வாரு? நீங்க எதுக்கு உங்க தங்கச்சிக்கு வீடு வாங்கி கொடுக்குறிய?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். உங்க தங்கச்சி நம்ம கூடயே இருக்கட்டும். அவளை நம்ம பார்த்துக்கிடுவோம். அங்க கொண்டு போய் வச்சாலும் அவ ஒத்தையில தான் இருக்க வேண்டியிருக்கும். அவ புருஷன் பயந்துகிட்டே அவ கிட்ட கூட வர மாட்டாரு. பாம்போல அவ அங்க ஒத்தையில கிடக்கிறதுக்கு நம்ம கூடயே இருக்கட்டும்ங்க.
நீலாம்பரி, இவ்வளவு வருஷம் தான் என் தங்கச்சி ஒத்தையிலே வாழ்ந்துட்டா. இனி அது அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒரு அண்ணனா நான் நினைக்கேன். அதனால நான் கண்டிப்பா என் தங்கச்சிய அவ புருஷன் கூட வாழ வைப்பேன்.
அத எப்படி சரட்டு பாபாப்பா?
என்னால முடியும், நான் அதை நடத்தி காட்டுறேன். இதுக்கு மேல அவரு என் தங்கச்சி கூட தான் வாழணும், வாழ வைப்பேன்.
தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா தையா தைய தைய தையா தக்க திக்க தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையோ தையோ தக்க தைய தைய தையோ தையோ. நெஞ்சு விட்டு விட்டு அடிக்குது தைய தையா, நெஞ்சு துள்ளிக்கிட்டு பறக்குது தைய தையா தக்க தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா தையா. என் வீட்டுல நான் இருந்தா மட்டும்தான் என் மனசு சின்ன குழந்தை மாதிரி எப்பவுமே பறந்துகிட்டே இருக்கு. அகிலாண்டேஸ்வரி மைனி வீட்டுல ஒரு வேலையும் கிடையாது. ஆனாலும் அங்க இருந்தா இவ்வளவு சந்தோஷமா எப்பவுமே இருக்கிறதே இல்ல. என்ன காரணமா இருக்கும்? நம்ம வீட்டுக்கு நம்ம வந்தா மட்டும் ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கு? ஒருவேளை நம்ம புருஷனை நம்ம ரொம்ப லவ் பண்றோமோ? இருந்தாலும் இருக்கும். அதனால தான் நம்ம வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுக்கு என்ன வயசாயிட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாம இப்படி வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒத்த பிள்ளைய பெத்து அதையும் வளர்த்து கட்டி கொடுத்தாச்சு. இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன இருக்கு? புருஷன் கூட ஜாலியா ஊர் சுத்துறதும் டூர் சுத்துறதும் தான் நம்ம வேலை. அழகா தினமும் செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கலாம். எல்லாரும் அதை பார்த்து வயித்தெரிச்சல் படுவாங்க. ச்சே, அதெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கும்ல. நான் டூருக்கு போலான்னு கூப்பிட்டா இந்த மனுஷன் வரமாட்டாரே. வேற யார்கிட்ட சொல்லி கூப்பிட வைக்கலாம்? யார் போன் அடிக்கிறது? என் புருஷனா தான் இருக்கான். ஐயோ, ராசாத்தி அக்காவா? இவ எதுக்கு போன் பண்ணியாவ? இவகிட்ட பேசினாலே மறுபடியும் கூட்டிட்டு போய் மண்டு பிரியாணி திங்க வச்சிருவாப்ல. எப்ப பார்த்தாலும் என்னைய மட்டும் எதுலயாவது வில்லங்கத்துல கோத்து விட்டுட்டு அவிய சந்தோஷமா தப்பிச்சிரியாவ. கடைசியில நான் தான் மாட்டிட்டு முழிக்க வேண்டியிருக்கு. என் புருஷன்ட்ட கிடந்து பாடாப்பட வேண்டியிருக்கு. இப்ப என்ன பண்ணலாம்? அட்டன் பண்ணலாமா வேண்டாமா? அட்டன் பண்ணாலும் நம்மளுக்கு தான் வில்லங்கம், பண்ணலனாலும் நம்மளுக்கு தானே வில்லங்கம். இப்ப என்ன செய்யலாம்? பேசுவோமா வேண்டாமா? நேத்து தின்ன மண்ணு பிரியாணி இன்னும் என் மனசுக்குள்ளேயே நிக்கி. வேண்டாம் வேண்டாம், பேசாண்டா. அவிய கூட இருந்தா தானே நம்மளுக்கு பிரச்சனை. இப்ப நம்ம தள்ளி நம்ம வீட்டுல தானே இருக்கோம். இப்ப என்ன பிரச்சனை வந்துற போது? அட்டன் பண்ணி பேசுவோம், என்ன சொல்லியாவன்னு பாப்போம். இந்த தடவை மட்டும் அவிய கூப்பிட்டாவ அவியலை நம்பி எங்கேயும் போயிடக்கூடாது. ஹலோ ராசாத்தி அக்கா, இப்ப நாங்க உங்களுக்கு போன் அடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். உடனே நீங்களே போட்டுட்டீங்க. என்னக்கா என்ன விஷயம்? செல்லம்மா, நேத்து நீ எங்க அண்ணன் வீட்டுல இருந்து போன பிறகு என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா? ஆ தெரியும்க்கா, எனக்கு கொஞ்சம் வாந்தி பேதிலாம் ஆச்சு, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாச்சு.
அது இல்ல செல்லம்மா, எங்க அண்ணன் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த பொம்பளை இருந்தா அந்த வீட்டுல நல்லதா நடக்கும். ஏதாவது வில்லங்கம் பண்ணி வச்சிருக்கோம், அதான் நம்மளுக்கு சொல்லலான்னு பிளான் போட்டிருக்கு போல. அப்படி என்ன பண்ணிருக்கோம்? ஒருவேளை சரோஜா பிள்ளைய கடத்தி இருக்குமோ? இருந்தாலும் இருக்க என்னன்னு கேப்போம். ராசாத்தி அக்கா, அப்படி என்னக்கா நடந்துச்சு? செல்லம்மா, ஃபங்க்ஷனுக்கு அந்த மீனா வந்திருந்தால. ஏக்கா சின்னக்கா அவியெல்லாம் வரல, உங்க புருஷன் தான் போய் ரெண்டாவது ரவுண்ட்ல கூட்டிட்டு வந்தாரு. பைக்ல வந்து ரெண்டு பேரும் ஜோடியா இறங்குறத நான் பார்த்துட்டே எல்லாம் நின்னுட்டு இருந்தேன். ரொம்ப அழகா இருந்துச்சுக்கா, கண் கொள்ளா காட்சியா இருந்து. இருக்கா இருக்கா, என் புருஷன் சின்ன வயசு மனுஷனா இருக்காரு, அதனால பாக்குற வேல்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எங்க அண்ணனுக்கு மட்டும்தான் பத்திக்கிட்டு எரியுது. எங்க கஷ்டம் மத்தவங்களுக்கு எங்க புரியுது? சரிக்கா, வருத்தப்படாதீங்க, நம்மளுக்கு வாச்சது அவ்வளவுதானே, விட்டு கொடுத்துருங்கக்கா. நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும்? எங்க அண்ணன் அவளை பிடிச்சி நல்லா ஏசி விட்டுட்டாரு. அதோட அவ அண்ணன் வீட்டுக்கு ஓடினவதான், என்ன இந்த வீட்டு பக்கமே வரல. ராசாத்திக்கா என்னக்கா சொல்றிய? மீனாக்கா ஓடிட்டாவ்ளா? அத்தா எப்படிக்கா விட்டாரு? சின்னக்காவை பிரிஞ்சு அத்தனால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதே. சே, சின்னக்காவன் சின்னக்கா செல்லம்மா, அவளெல்லாம் அக்கான்னு சொல்லாத, கேட்கவே எனக்கு காது கெட்டு போயிரும் போல இருக்கு. ராசாத்தி அக்கா, என்னதான் இருந்தாலும் அவிய பெரியவியல்ல, என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை கொடுத்து தானே ஆகணும். பெரியவளாம் பெரியவ, சே, அவளும் அவ ஆளும் மண்டையும் போட்டிருக்க துணியும் அவளெல்லாம் பெரியவனே சேர்க்க முடியாது. அவளா நல்ல பொம்பளையா இருந்திருந்தா இப்படி என் புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு தனியா கூட்டிட்டு போலான்னு நினைச்சிருப்பாளோ? இல்ல அவ அண்ணங்காரன் தான் எங்க வீட்டுல வந்து சண்டை போட்டிருப்பானா? ராசாத்தி அக்கா என்னக்கா சொல்றியா? நான் அண்ணன் வேற வந்து சண்டை போட்டாரோ? ஆமா செல்லம்மா, அவர் தங்கச்சி என்னவோ பதினாறு வயது பருவ மங்கைன்னு நினைச்சிட்டு இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. என் புருஷன் கூட அவளை வாழ வைக்கணுமா? இவர்லாம் என்ன அண்ணே? எங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே அவளை வாழ வைக்க வேண்டியதானே? எவனையாவது பார்த்து அவளை தள்ளி விட வேண்டியதானே? என் புருஷனையே நினைச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் உட்கார்ந்து இருந்தாளாம். சீ, என்ன மனுஷியவா? என் புருஷனுக்கு கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைய பத்தி அதை கெட்டி கொடுத்த பிறகு வாழணும்னு வந்து நிக்காளாம். கேட்கவே கேவலமா இல்ல? இதுக்கு அவ அண்ணங்கார வேற சப்போர்ட். அன்னைக்கே வயித்துல இருந்த பிள்ளைய அழைச்சிட்டு வேற ஒருத்தனை பார்த்து இவளை கெட்டி கொடுக்க வேண்டியதானே? வச்சிட்டே இருந்தாராம். என் புருஷன் ஐம்பது வருஷம் கழிச்சு வருவாரு, அப்புறம் கெட்டிக்கிடலான்னு. சீ, வெளிய சொன்னா வெக்க கேடு. இத்தனை வயசுக்கு மேல ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு என் புருஷன் அவ கூட வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொன்னா எனக்கு எவ்வளவு அசிங்கம் செல்லம்மா. எங்க அண்ணன் தான் எனக்காக பாவம் பட்டுட்டு அவரை நாலு வார்த்தை கேட்டாரு. அவளையும் நல்ல கேள்வி கேட்டாரு. அதுக்கப்புறம் தான் இங்க இருந்து போயிருக்கா செல்லம்மா. இல்லன்னா அவ போவாளோ? என் வாழ்க்கை மொத்தமா அழிச்சிடணும்னு முடிவு கட்டிட்டு இங்க இருந்தா. நாங்க அவளை அனுப்பி விட்டுட்டோனே உடனே அவங்க அண்ணன்காரனை ஏவி விட்டு இங்க அனுப்பி விட்டுட்டா. அவர் வந்து தான் தூம்னு கத்துனாரு பாத்துக்க. நான் சும்மா விடுவேனா? நாக்கு புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்டேன். இது என் வீடு, உங்க தங்கச்சி இங்க சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகுதான் அந்த மனுஷன் வாயை மூடிட்டு போனாரு. இதுல வேற சவால் விட்டுட்டு போறாரு, சவால். ராசாத்தி அக்கா இவ்வளவு நடந்துச்சா? எனக்கு எதுவுமே தெரியாதேக்கா. ஆமா செல்லம்மா, நீ உடனே போயிட்டால, அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு. இதுக்கு மேல அவ எங்க வாழ்க்கையே தலையிட மாட்டா. அந்த அளவுக்கு எங்க அண்ணன் நல்லா கேட்டு விட்டுருக்காரு. இதுக்கு மேலே அவ இங்க வந்தான்னு வச்சுக்க, மான ரோசம் சூடு சொரணை எதுவுமே அவளுக்கு இல்லைன்னு அர்த்தம். ராசத்தியக்கா, நீங்க சொல்றது பார்த்தா எங்க சின்னக்கா அந்த பக்கமே வர மாட்டாவ்ளோ. அதான் சொன்னேனே செல்லம்மா, மான ரோசம் சூடு சொரணை இருக்கவா என் வீட்டுக்கு வர மாட்டா. இனி நானும் என் புருஷனும் தான் இந்த வீட்டுல இருக்க போறோம். ராசத்தியக்கா, சின்னக்காவோட அண்ணே சும்மா விட மாட்டாரேக்கா. ஆமா செல்லம்மா, அவர் விட மாட்டாருன்னு தான் நினைக்கேன். இப்ப கூட ஏத்த வீட்டை வாங்கி என் தங்கச்சி பேர்ல எழுத போறேன்னு தான் சொல்லி சவால் விட்டுட்டு போயிருக்காரு. அப்படியேக்கா அவர் அப்படியே சொன்னாரு? ஆமா செல்லம்மா, இவரு ஆசைப்பட்டுட்டா எதிர்த்த வீட்டை உடனே இவர் தங்கச்சி பேர்ல எழுதி தந்துருவாவ்ளோ. இவராலலாம் ஒரு காலத்தையும் அந்த வீட்டெல்லாம் வாங்கிட முடியாது. ராசத்தி அக்கா, நீங்க எப்படிக்கா அப்படி சொல்றீங்க? செல்லம்மா, அந்த வீட்டு ஓனரை எனக்கு நல்லா தெரியும். அவரை பார்த்து நான் பேச போறேன். இந்த வீட்டை யார் கேட்டாலும் கொடுக்க கூடாது, முக்கியமா அந்த குடும்பம் கேட்டா கொடுக்கவே கூடாதுன்னு சொல்ல போறேன். கண்டிப்பா அவர் என் பேச்சை கேட்பாரு. ஓ அப்படியேக்கா, நீங்க சொன்ன கேட்பாரோ? ஆமா செல்லம்மா, கண்டிப்பா கேட்பாரு. எப்படி அவர் அவர் தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்காருன்னு நானும் பாக்கேன். அவ எப்படி இந்த வீட்ல வந்து உட்காரியான்னு நானும் பாத்துறேன். ஆ சரிக்கா, இத சொல்றது தான் போன் பண்ணியலோ? ஆமா செல்லம்மா, இந்த விஷயம் உனக்கு தெரியாதுல்ல, அதான் சொல்லிடலாமேனே போன் அடிச்சேன். இனி இவ்வளவு பெரிய வீட்ல நானும் என் புருஷனும் மட்டும்தான் இருக்க போறோம். உனக்கே தெரியல செல்லம்மா, நாங்க இருந்த பழைய வீட்டை விட இந்த வீடு ரொம்ப பெருசுன்னு. ம் ஆமாக்கா, தெரியும் தெரியும். இனி இந்த வீட்ல நானும் என் புருஷனும் மட்டும்தான் சந்தோஷமா வாழ போறோம். அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமேன்னு போன் போட்டேன். நான் வச்சிட்டுமா செல்லம்மா? ஆ வைங்கக்கா வைங்க. என்னது இது இப்படி ஆகி போச்சு? சின்னக்காவும் அத்தானும் வாழ்றதுக்காக தான் அந்த வீட்டை கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு அத்தானுக்கு சொன்னோம். அதுக்கு கமிஷன் கூட வாங்கியாச்சு. இருந்தாலும் சின்னக்காவும் அத்தானும் வாழ்றது தானே நியாயம். இது என்னடானா நானும் என் புருஷனும் மட்டும்தான் வாழ போறேன்னு சொல்லியாவ. எதிர் வீட்டை வாங்கி தரேன்னு அவ அண்ணன் சொல்லிட்டு போனாவலாம். ஆனா அதையும் கொடுக்க விட மாட்டேன் ராசத்தி அக்கா சொல்லியாவளே. இவியே இவிய புருஷன் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மள மதிக்க மாட்டாவ்ளே. என் புருஷன் என்னைய அடிக்கிறதையும் உதைக்கிறதையும் பார்த்து ரொம்பவே கிண்டல் பண்ணுவாவே. விடக்கூடாது, ராசாத்தி அக்காவை நிம்மதியா வாழவே விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? எப்படியாவது நம்ம பேசி முயற்சி பண்ணி அந்த வீட்டை சின்னக்கா பேர்ல வாங்க வச்சுட்டா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அதுதானே நம்மளுக்கும் வேணும். ராசாத்தி அக்கா மட்டும் நிம்மதியா அந்த வீட்டுல வாழ விடக்கூடாது. எதிர்த்த வீட்டை என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணி சின்னக்கா பேர்ல ரிஜிஸ்டர் பண்ண வைக்கணும். இதையெல்லாம் போட்டி போடுறதுக்கு அங்க இருந்தாதான் நம்மளுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது எப்படியாவது முடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு கமிஷன் அமௌண்ட்டும் கிடைக்கும். சீக்கிரமே அந்த வீட்டு ஓனரை பார்த்து பேசணும்.